Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கம்பராமாயணம் தொடர்பான செய்திகள். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கம்பராமாயணம் தொடர்பாக TNPSC- எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா ஐம்பத்தி மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினாறு கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆறு கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒம்பது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாலு, இருபது இருபத்தொன்று நடக்கலை, இருபத்தி ரெண்டில் பத்து, இருபத்தி மூணில் எட்டு, மொத்தம் ஐம்பத்தி மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? வாங்க என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இதே இது பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் திருக்குறள் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கேன், பாருங்கள். ஓகேங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்ட முதல் கொஸ்டின், ஒரு அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன் என்று பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா ஆப்ஷன் பி கம்பர். அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தீனும் சீர்த்தவன்றே. இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். ஆதிகவி என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வால்மீகி. தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் இரண்டு நூல்கள் காதி அதிலே இருக்கு, காண கம்பராமாயணம், தீனா திருக்குறள். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி கம்பராமாயணம் திருக்குறள். தாதுகு சோலைதோறும் செண்பக காடுதோறும் போதவில் பொய்கைதோறும் புதுமண தடங்கள் தோறும் என்று பாடியவர் கம்பர். கம்பராமாயணம் நூல் ஒரு வழிநூல். உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மையை கருதி என்றுமுள்ள தென்தமிழ் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்பர். சரஸ்வதி அந்தாதி என்னும் நூலை எழுதியவர் கம்பர். கம்பரை புரந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சடையப்ப வள்ளல். அதாவது அவரை ஆதரித்தவர், அவர் பாட்டு எழுதுறதுக்கெல்லாம் பண உதவி செஞ்சு ஆதரித்தவர் யாருன்னா சடையப்ப வள்ளல். என்றுமுள்ள தென்தமிழ் என்றவர் கம்பர். இது வந்து ரிப்பீட்டடாக வருது, பார்த்துக்கோங்க.
காயும் வில்லினன் கல்திரள் தோளினன் என்று போற்றப்படுபவன் யார் அப்படி போற்றப்படுறாங்கன்னா குகனை தான் போற்றுறாங்க, அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர். கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம் எந்த காண்டம்னு பார்த்தீங்கன்னா சுந்தர காண்டம், ஆப்ஷன் ஏ. முழுதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். ஸோ கம்பராமாயணம் எதால் ஆச்சுன்னா விருத்தப்பாக்களால் ஆனது. கம்பராமாயணத்தில் அமைந்திராத காண்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காண்டம். மதுரை காண்டம் கம்பராமாயணத்தில் கிடையாது. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். தாதுகு சோலைதோறும் செண்பக காடுதோறும் இவ்வடிகள் தாது என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இது எந்த நூலில் இடம்பெற்றதுன்னு கேட்டாங்க. தாது தாதுன்னா என்னென்னா மகரந்தம். டேஸ் நெடுநீர் வாய் கடிதினில் மட அன்ன கதி கதியது செல நின்றார். இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து கம்பராமாயணம் ரிலேட்டடாக என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இது எதுக்குன்னா எப்படி இந்த கொஸ்டின்லாம் எடுக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும் இந்த வீடியோனால உங்களுக்கு. ஸோ இந்த டாபிக் படித்தோம்னா இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உங்களால் ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கம்பராமாயணம் அயோத்திய காண்டத்தில் உள்ள படலங்கள் எத்தனை? எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்று. சடையப்ப வள்ளலால் ஆதரிக்க பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்பர். பொருந்தாதது எது? பொருந்தாதது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிஜிரத் காண்டம். இது சீரா புராணத்தில் வரும், கம்பராமாயணத்தில் வராது. இது மற்ற மூணு கம்பராமாயணம். இது இது இதெல்லாம் கம்பராமாயணம். இது வந்து கிஜிரத் காண்டம் சீரா புராணத்தில் வர்றது. ஓகேங்களா? உழவர் ஏறடிக்கும் சிறுகோளை அரசரது செங்கோலை நடத்தும் கோள் என்று கூறியவர் யாருன்னா கம்பர். கம்பரது காலம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பரால் பண்ணவன் என குறிப்பிடப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பண்ணவன் யாரை சொல்லியிருக்காருன்னா லக்குவணன்.
அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். கம்பராமாயணத்தில் எத்தனை பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலை வாழ்த்தி பாடப்பட்டுள்ளார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் பாடலுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலை வாழ்த்தி பாடியிருக்காரு. தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தீனும் சீர்த்தவன்றே என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு. சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அனுமன். துன்பம் உண்டாயின் அதனை அடுத்து இன்பம் தோன்றுவது இயற்கை என்ற பொருள் தரும் வரிகள் அமைந்துள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். அடுத்தது அன்புள்ள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரனோம் யார் யாரிடம் கூறியது? ராமன் வந்து குகன்ட கூறுறாரு. இது நீயும் உன்னோட சேர்த்து நம்ம ஐவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. இது ஒன்று ஒன்றா பார்த்தா தான் தெரியும். கம்பராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் ராமாவதாரம், கரெக்டு தான். கம்பராமாயணத்தின் பெரும்பிரிவிற்கு காண்டம் என்று பெயர், கரெக்டு தான். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம் அப்படின்னு தான் சொல்கிறோம். கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என்று அழைக்கப்படுகிறது, இல்லை. கம்பராமாயணம் ஒரு வழிநூல், ரைட்டு தான். அப்போ பொருந்தாத எதுனா சி, ஆப்ஷன் சி. என்றுமுள்ள தென்தமிழ் என குறிப்பிடுபவர் யார்? இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான், கம்பர். கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டம் எத்தனாவது காண்டம்னு கேட்டிருக்காங்க. ஐந்தாவது காண்டம். ஓகேங்களா? பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம். ஓகேங்களா? ஐந்தாவது காண்டம் சுந்தரகாண்டம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த போர் அடியன் அல்செறிந்தன்ன நிறத்தினான் இக்கூற்றில் இக்கூற்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா குகன். குகன் தான் அவனை பற்றி சொல்லுவான். ஓகேங்களா? ராமரை பார்த்த உடனே.
பின்வருவனவற்றுள் தவறான தேர்வு செய்க. தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதகாதி, இதுதான் கரெக்டு. கம்பர் தேரழுந்தூரில் தான் பிறந்தார். சரஸ்வதி அந்த அந்தாதி அவர் தான் இயற்றினார். கம்பரது காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, ரைட்டு தான். இது சீதகாதி கிடையாது, சடையப்ப வள்ளல். ஓகேங்களா? அடுத்து மலை உருவி மரம் உருவி மண் உருவி உற்று ஒரு வாளி இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமாயணம். உத்தரகாண்டம் என்னும் பகுதியை இயற்றியவர். உத்தரகாண்டத்தை மட்டும் இயற்றியது யாருன்னா ஒட்டக்கூத்தர். ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்தரகாண்டத்தை இயற்றியது ஒட்டக்கூத்தர். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்பை வீறு பெற்று விளங்கும் காண்டம் என்ன காண்டம்னு பார்த்தீங்கன்னா சுந்தர காண்டம், ஆப்ஷன் சி. கம்பராமாயணத்தில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன் என்று குறிப்பிடுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குகன் தான். குகன் ஆயிரம் அம்பிகள், அம்பினா படகு தோணி அந்த இது. கம்பராமாயணத்தில் துன்புளதெனின் அன்று சுகம் உள்ளது என்று கூறுபவர், அதாவது துன்பம் வந்ததுக்கப்புறம் அடுத்தது சுகம் வரும் அப்படின்னு சொன்னது யாருன்னா ராமன். கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படுகிறது. கம்பராமாயணத்தில் குகப்படலம் எப்படி அழைக்கிறாங்கன்னு சொல்கிறோம் கேட்டிங்கன்னா கங்கை படலம், ஆப்ஷன் சி. அகனமர் காதல் அய நின்னோடு எழுவர் ஆனோம் என்று ராமன் யாரை குறிப்பிடுகிறான்? யாருன்னா வீடணன், ஆப்ஷன் டி. ஐவர்னா குகன், எழுவர்னா வீடணன். இப்போ கூற்று கூற்று ஒன்று, கம்பர் பிறந்தது தேரழுந்தூர் சோழ நாட்டில் உள்ளது. ஓகே, கரெக்டு தான். கம்பர் இரண்டாம் குலோத்துங்க காலத்தில் வாழ்ந்த புலவர், ரைட்டு தான். ஸோ அப்போ கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி, இந்த ஆன்சர். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் ராமவதாரம்.
கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதவன் பரதன் நல்லவன், நிறைந்த குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோசலை. ஓகேங்களா? Option A Kosalai. மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன்வடி வெண்பதோர் அழகிய அழகுடையான் என்று யாரை வர்ணிக்காங்கன்னு யார் என்று வர்ணித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்பர். கம்பர் தான் வர்ணிக்காரு. நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் இக்கூற்று யாருடையதுன்னா அர்ஜுனன். அர்ஜுனன் சொன்னது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். கல்வியில் பெரியவர், கவி சக்கரவர்த்தி என்று புகழப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்பர். ஏழமை வேடனிடத்திலே ஏசாரோ என்று இயம்பியவன் குகன். குகன். ஓகேங்களா? காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணாவால் குறிக்கப்படும் குறிப்பிடும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராவண காவியம். ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் எந்த காண்டம்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டம். உத்தரகாண்டத்தை எழுதுனது யாரு? ஒட்டக்கூத்தர். சினமான தீயறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய் இப்பாடல் அடிகள் வரும் திரிலோக நாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தருமன். திரிலோக நாயகன் யாரை குறிப்பிட்றாங்கன்னா தருமனை குறிக்குது. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல் இது வழக்கம் போல காணா கம்பராமாயணம், தீனா திருக்குறள். Option A. கூற்று இது சொல்லி கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று, கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் இரண்டாம் காண்டம் ஆகும். ஓகே, சரிதான். பாலகாண்டம், அயோத்திய காண்டம் இரண்டாம் காண்டம் சரிதான். அடுத்தது, அயோத்திய காண்டத்தில் பதிமூணு படலங்கள் உள்ளன. சரிதான். அப்போ கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. Option B.
கம்பை கம்பர் அவை புலவராக விளங்கிய அரசவை யார்கிட்டன்னு கேட்காங்க. பாண்டியனா, சோழனா, சேரனா, பல்லவனான்னு. குலோத்துங்க சோழன். ஓகேங்களா? Option B. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.